அதுல ஒருத்தர் கேட்டார், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, குடும்பம் இருக்கா, குழந்தைங்க இருக்காங்களா? நான் கல்யாணம் பண்ணிக்கல, நான் தனியாவே வாழ்றேன், சிங்கிளா இருக்கேன். அதுக்கு இன்னொரு நண்பர் சொன்னார், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா, எனக்கு 4 பசங்க இருக்காங்க, ஒருத்தன் இன்ஜினியரு, ஒருத்தன் அக்கௌண்டன்ட், ஒருத்தன் மேனேஜரு, கடைசி பையன் திருடன்னு சொல்லி. இப்ப டென்ஷன் ஆன நண்பர் கேட்டாரு, ஏன்னா 3 பசங்க நல்லா படிச்சு பொறுப்பா வேலைக்கு போறாங்க, அதுக்கப்புறம் அந்த திருட்டு பையனை ஏடா வீட்டுல வச்சிருக்க, துரத்த வேண்டியது தானே. அதுக்கு அந்த நண்பர் சொன்னார், என்னடா பண்றது, 3 பேர் நேர்மையா சம்பாதிச்சுட்டு வந்தாலும் இந்த திருட்டு பையன் சம்பாத்தியத்துலதான் குடும்பமே ஓடுது, அதனால அவனை வச்சுதான் பொழப்பு நடத்துறோம். அதே மாதிரிதான் ஒரு 4-5 திருட்டு திமுக காரங்க அமைச்சருங்களா இருக்காங்க திமுக. அது நம்பிதான் திமுகன்ற ஒரு கம்பெனி இந்த கட்சியை நடத்துறாங்க. நான் எங்க போனாலும் திமுகவை ஒரு ஊனமுற்ற கட்சின்னு சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்றீங்கன்னு நீங்க கேட்கலாம். சப்போர்ட் இல்லாம தனியா நிக்க முடியாதவங்களை ஊனமுற்றவங்க சொல்ல முடியும். திமுக எப்பவுமே தனியா நிக்காது. விக்ரமாதித்தன் வேதாளம் மாதிரி அடுத்தவன் முதுகுல ஏறி தேர்தலை சந்திக்கிற ஒரு தேராத கட்சி தான் திமுக. சின்ன சின்ன கட்சிங்க கூட தனியா தேர்தல போட்டியிட்டு அவங்க பலத்தை நிரூபிச்சுக்கிட்டாங்க. ஆனா திமுக ஆரம்பிச்ச அன்னையில இருந்து இது வரைக்கும் கூட்டணி இல்லாம அவங்க தனியா நின்னதா சரித்திரமே இல்லை. திமுக மட்டும் கூட்டணி இல்லாம தனியா நின்னா 5% வாக்கு கூட வாங்க மாட்டாங்க. இது திமுக நல்லா தெரியும். நான் சொல்றது பொய்யன்னா எங்க திமுகவை ஒரு தேர்தல தனியா நின்னு காட்ட சொல்லுங்க. எம்பி எலெக்ஷன் எல்லாம் இல்ல, ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட்டணி இல்லாம திமுக நிக்க சொல்லுங்க பாப்போம். அவங்களால முடியாது. எங்க தலைவர்கள் மக்களை நம்பி மக்களுக்காக ஆட்சி நடத்துனாங்க. மக்களுக்காக ஆட்சி நடத்தினா, மக்கள் பணிகளுக்காக ஆட்சி நடத்தினா எந்த தேர்தலா இருந்தாலும் மக்களை நம்பி தனியா நிக்கலாம். குடும்பத்துக்காக கட்சி நடத்தி மகனுக்காக மருமகனுக்காக ஆட்சி நடத்தினா கடைசியில தனியா தெருவுல தான் நிக்கணும். கூடிய சீக்கிரத்துல ஸ்டாலின் நடு தெருவுல நிப்பாரு, நீங்களே பாப்பீங்க. மக்களுக்காக வாழ்ந்தவங்க எங்க அம்மா. எங்க அம்மா மக்களை நம்பி 2014 எலெக்ஷன்ல தனியா நின்னாங்க. ஒரு காட்டுக்கு ஒரு சிங்கம் மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் 37 எம்பி சீட் அம்மாக்கு பரிசா கொடுத்தாங்க. 2016லயும் எங்க அம்மா தனியா நின்னாங்க. 136 எம்எல்ஏ கொடுத்து மெஜாரிட்டி ஆட்சியை கொடுத்தாங்க மக்கள். ஆனா திமுக எப்படி இருக்கு? தனியா நிக்கிறதுக்கு துப்பு இல்லாம இருக்காங்க. ஒரு கட்சியோட பலம் அவங்க வச்சிருக்கிற கூட்டணி கட்சிகளை வச்சோ இல்ல அடுத்த கட்சியில இருந்து ஆள் சேர்க்கறதுலயோ கிடையாது. மக்கள் கிட்ட இருக்கிற செல்வாக்கும் நம்பிக்கையும் தான் ஒரு கட்சியோட பலம். சமீபத்துல கூட ஒரு நோட்டா கட்சி, நாங்க 17 முன்னாள் அதிமுக காரங்களை எங்க கட்சியில சேர்த்துக்கிட்டோம்னு ஒரே விளம்பரம் கொடுத்தாங்க. நீங்க அந்த 17 பேரையும் உங்க கட்சியில சேர்த்துக்கிறதுக்கு பதிலா ஒரு முதியவர் இல்லத்துல சேர்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு வருதோ இல்லையோ புண்ணியமாவது கிடைச்சிருக்கும். இப்ப இந்த பிஜேபிய பார்த்து பயந்து நிறைய பேர் பென்சில் வாங்குறதுக்கு கூட பெரியவங்களை வெளியில அனுப்ப மாட்டேன்றாங்க. ஏதாவது பேசி கட்சியில சேர்த்துக்கிட்டு உறுப்பினர் அட்டை கொடுத்துடுவாங்கன்னு இவங்கெல்லாம் பேசுறாங்க. பிஜேபி ஒரு பக்கம் இப்படி காமெடி பண்றாங்கன்னா திமுக காரங்க ஒரு படி மேல போய் காமெடி பண்றாங்க. அவங்களே மாசம் மாசம் 10 பேரை கட்சியை விட்டு அனுப்பிச்சிடுறாங்க. ரெண்டாவது மாசமே அவங்கள மறுபடியும் கட்சியில சேர்த்துக்கிறாங்க. சமீபத்துல யாரோ பேச்சாளரா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு சேர்த்துக்கிட்டாங்க. ஒரே பிரஸ் மீட்டு, ஒரே விளம்பரம். ஏன் இந்த ஆள கட்சியை விட்டு எடுத்தீங்கன்னு கேட்டா அவர் ஆபாசமா பேசிட்டாருன்னு சொன்னாங்க. சரி, இப்ப எதுக்காக இந்த ஆள மறுபடியும் கட்சியில சேர்த்துக்கிறீங்கன்னு கேட்டா இப்ப இவரை விட்டா திமுக ஆபாசமா பேசுறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்றாங்க. இந்த லட்சணத்துல திமுக திராவிடத்தை வளர்க்குறாங்க. இவங்கெல்லாம் எங்க தேர்தல்ல தனியா நிக்கிறது? இந்த திருட்டு திமுக கட்சியில இன்னொருத்தர் இருக்கார், a raja. ஆர் ராசான்னா ஆண்டிமுத்து ராசாவா இல்ல ஆட்டு மூல ராசாவானே புரிய மாட்டேங்குது. அவர் பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். நீங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பணக்காரங்க ஒரு நாயை வளர்த்தாங்கன்னா கூட அந்த நாயை பக்கத்திலேயே படுக்க வச்சுப்பாங்க, சம மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த நாய் மேல வச்சிருக்கிற மதிப்பு மரியாதை அவ்வளவு. சமீபத்துல ஒரு பங்கன்ல a raja போய் ஸ்டாலின் பக்கத்துல உட்கார்ந்து இருக்காரு. அவர் தட்டி எழுப்பிட்டாரு, தள்ளி போய் உட்காருன்னு. ஏன்னா ராஜாக்கு அந்த கட்சியில இருக்கிற மரியாதை அவ்வளவுதான். தம்பி ஆர்வக்கோளார் ராசா, நீ tamil மொழி பத்தி பேசு, கனிமொழி பத்தி பேசு, நாங்க வேணாம்னு சொல்ல, ஏன்னா உனக்கு உரிமை இருக்கு. ஆனா எங்க புரட்சி தலைவர் பத்தி பேசவோ, கப்பலோட்டிய தமிழர் வஉசி பத்தி பேசவோ உனக்கு என்ன அருகதை இருக்கு? உன்ன மாதிரி ஊழல் செஞ்சு பீகார்ல ஜோடியா போய் ஜாமீனுக்கு நின்னவர் இல்ல வஉசி. தப்பே செய்யாம முழு ஜெயில் தண்டனை அனுபவிச்சு தன் வாழ்க்கையை நாட்டுக்காக அர்ப்பணிச்சவர் வஉசி.
a raja, நீ தள்ளி போய் உட்காரு, நீ எல்லாம் தலித்துன்னு உன்னை அசிங்கப்படுத்தினாலும் இன்னும் கோபாலபுரத்துக்கு கொத்தடிமையா வாழ்றீங்களே. உங்களை மாதிரி karunanithi கிட்ட கை கட்டி நின்னவர் இல்ல புரட்சி தலைவர். கட்சி விட்டு வெளியில அனுப்புன கருணாநிதிய அவரோட ஆட்சியை விட்டு வெளியில அனுப்பிச்சவர் புரட்சி தலைவர். எங்க புரட்சி தலைவர் முகம் இல்லைன்னா உங்க திமுகவே இல்ல. இது உங்க அண்ணாவே ஒத்துக்கிட்ட உண்மை. கருணாநிதிக்கு முதல் முறை முதல்வர் பதவியை பிச்சையா போட்டதே எங்க புரட்சி தலைவர். அப்படி karunanithi வாங்கின பதவி பிச்சையில இருந்து அவர் போட்ட பாதி பிச்சை உங்க அமைச்சர் பதவி. நீங்கெல்லாம் எங்க கிட்ட வந்து பேசுறீங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்களே சொல்லுங்களேன், லட்சம் தமிழர்கள் இலங்கையில சாகும் போது அது தடுக்க ஒரு அடி கூட எடுத்து வைக்காத karunanithi கனிமொழி கூட ராஜா ஜோடியா பீகார்ல இருக்கும் போது வீல் சேர்லயே பறந்து போனாரு. அந்த karunanithi பைத்தியமா இல்ல இலங்கை தமிழர்களை காப்பாத்துறதுக்காக விடுதலை புலி தலைவர் பிரபாகரனுக்கு உதவி செஞ்ச புரட்சி தலைவர் பைத்தியமா? ஒரு வகையான ஈடுபாட பைத்தியம்னு சொல்லணும்னா புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் அதிமுக இருக்கிற அத்தனை பேரும் நாங்கெல்லாம் பைத்தியங்க தான். எங்களுக்கு மக்கள் மேல பைத்தியம், மக்கள் பணி மேல பைத்தியம், மக்கள் சேவை மேல பைத்தியம், மக்களுக்காக வாழணும், மக்களுக்காக சாகணும்னு நினைக்கிற பைத்தியக்காரங்க நாங்க. ஆனா திமுக காரங்க கருணாநிதிக்கோ அவர் வாரிசுகளுக்கோ அந்த வாரிசுகளின் கொத்தடிமைகளுக்கோ எதெல்லாம் பைத்தியம் தெரியுமா? பதவி மேல பைத்தியம், பணம் மேல பைத்தியம், அதிகாரத்து மேல பைத்தியம், ஊழல் மேல பைத்தியம், அடுத்தவன் பொண்டாட்டி மேல பைத்தியம், அடுத்தவன் சொத்து மேல பைத்தியம். இப்படி பணத்துக்காக பதவிக்காக அலையிற பைத்தியக்கார கும்பல் திமுக காரங்க. இவங்கெல்லாம் வந்து நம்ம கிட்ட பேசுறாங்க. திமுகவோட கெட்ட கனவு எதுன்னு தெரியுமா? கொங்கு. கொங்குன்னாலே திமுகக்கு எப்பவுமே சங்கு. கொங்கு எப்பவுமே அதிமுகவோட கோட்டை. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருப்பூர் இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதிமுகவோட கோட்டை. அம்மாவோட பிள்ளைங்க, புரட்சி தலைவரோட பிள்ளைங்க, அவங்களோட ஆசை பெற்றவங்க எல்லாம் உங்களை அவ்வளவு நல்லா பாத்துக்கிறாங்க. நீங்களும் அம்மாவை அதிமுகவை அவ்வளவு அதிகமா நம்புறீங்க. அதிமுகக்கும் கொங்கு மக்களுக்கும் இருக்கிற உறவு அவ்வளவு ஆழமானது. நம்ம புரட்சி தலைவி அம்மா நிறைய நாளுக்கு அப்புறம் ஒரு பொதுக்கூட்டத்தை கூட்டணும்னு நினைச்சதே கோயம்புத்தூர்ல. அப்ப karunanithi ஆட்சி நடந்தது. அந்த கூட்டத்தை தடுக்கிறதுக்கு அவங்க அத்தனை முயற்சியும் பண்ணாங்க. அதெல்லாத்தையும் தாண்டி அன்னைக்கு அங்க கூடின கூட்டம் அன்னைக்கே தீர்ப்பு சொன்னாங்க, அம்மா அடுத்த ஆட்சி உங்க ஆட்சின்னு.
அதிமுகக்கு எப்போ உற்சாகம் இழந்தாலும் ஊக்கம் கொடுத்து, உறுதி கொடுத்து, வெற்றியை கொடுத்து சிம்மாசனத்துல உட்கார வைக்கிற மக்களே இந்த மக்கள் தான். அதனால இந்த கோயம்புத்தூர் மக்கள், பொள்ளாச்சி மக்கள் எல்லாம் திமுகக்கு எப்பவுமே பிடிக்காது. ஒரு ஓர வஞ்சகம். இந்த மக்களை பத்தி கவலையே பட மாட்டாங்க. தமிழ்நாட்டிலேயே இருந்தாலும் இந்த பகுதியை ஒரு தனி நாடாதான் திமுக காரங்க பார்ப்பாங்க. எந்த ஒரு நல்ல திட்டத்தையும் இந்த மக்களுக்காக கொண்டு வர மாட்டாங்க. நம்ம கொண்டு வந்த அத்தனை நல்ல திட்டங்களையும் பூட்டி குடவுன்ல போட்டுட்டாங்க. சமீபத்துல ஒரு மீட்டிங்ல, ஒரு பிரஸ் மீட்ல கனிமொழிய பார்த்து கேக்குறாங்க, கோயம்புத்தூரை நீங்க ஏன் புறக்கணிக்கிறீங்க? பொள்ளாச்சி, திருப்பூர் இந்த பக்கம் இருக்கிற கொங்கு மண்டலத்தையும் நீங்க புறக்கணிக்கிறீங்களே எதனாலன்னு கேட்டா சமாளிக்கிறதுக்காக அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சமாளிச்சுட்டு போனாங்க கனிமொழி. அதே மாதிரி மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல, அதனால எங்களால எதுவும் பண்ண முடியலன்னு சொன்னாங்க. தெரியாம தான் கேட்கிறேன், திமுக கட்சிக்கு மட்டும் உதயநிதி, இன்பநிதி, கலாநிதி, தயாநிதின்னு குடும்பத்துல இருக்கிற அத்தனை நிதியும் வந்து பதவியில இருப்பாங்க. ஆனா மக்களுக்கு நல்லது பண்ணணும்னா மட்டும் மத்திய அரசாங்கத்துல இருந்து நிதி வரணுமா? யார ஏமாத்துறாங்க இவங்க? எப்படி ஏமாத்துறாங்கன்னு பாருங்க. ஒரு துண்டு சூட்டை வச்சுக்கிட்டு கனிமொழி பேசினாங்க, நாங்க 9,000 கோடி மெட்ரோக்கு ஒதுக்கணும், 300 கோடி சாலைக்கு ஒதுக்கணும், 790 கோடி குடிநீருக்கு ஒதுக்கணும், 2050 கோடி 250 கோடி மேற்கு புற வழிசாலைக்கு ஒதுக்கணும்னு. இதெல்லாமே அதிமுக காலத்துல நாங்க கொண்டு வந்த திட்டங்கள், நாங்க ஒதுக்குன நிதி. நாங்க ஒதுக்குன நிதிய நீங்க பதுக்கி இருக்கீங்க. எங்க நீங்களே சொல்லுங்க. ஒண்ணு திட்டம் இருக்கணும், அந்த திட்டம் இல்லைன்னா அதுக்காக ஒதுக்குன துட்டாவது இருக்கணும். இந்த திருட்டு திமுக ரெண்டுமே இல்லைன்னது மக்களை ஏமாத்துறாங்க. நாங்க ஒதுக்குன பணத்தை நீங்க பதுக்குனது எங்க? நாங்க ஒதுக்குனது உண்மை, நீங்க பதுக்குனது உண்மை. எங்கன்னு கேள்வி கேளுங்க. என்ன கேள்வி கேட்டாலும் சம்பந்தமே இல்லாம நாங்க மதத்தை உள்ள விட மாட்டோம், சனாதனத்தை உள்ள விட மாட்டோம், ஆரியத்தை உள்ள விட மாட்டோம்னு கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுவாங்க. நீங்க சென்னை மக்கள் கிட்ட போய் இதெல்லாம் சொன்னா ஃபர்ஸ்ட் திமுகவை ஒழுங்கா பஸ் விட சொல்லுங்க, மத்ததெல்லாம் விடுறத பத்தி அப்புறம் பேசலாம்னு காரி துப்புறாங்க. பொள்ளாச்சி மக்களுக்கெல்லாம் ஒரு சின்ன அட்வைஸ், உங்களுக்கு சென்னையில ஏதாவது வேலை இருந்தா சொந்தக்காரங்களை பார்க்கணும்னு நினைச்சா ட்ரெயின்ல போங்க, லாரி புடிச்சுக்கிட்டு போங்க, ஆட்டோல கூட போங்க, ஆனா பஸ்ல மட்டும் போயிடாதீங்க. நீங்க சென்னை பஸ் ஸ்டாண்டுக்கு போறோம்னு நினைச்சு பஸ் ஏறி போனா உங்களை சென்னையில கிளாம்பாக்கத்துல இறக்கி விடுவாங்க. அங்க இருந்து நீங்க சென்னைக்கு போறதுக்கு 44 கிலோமீட்டர். நீங்க பஸ் ஒரு 500 600 டிக்கெட் கொடுத்து வாங்கிட்டு போயிடுவீங்க. ஆனா இறங்கி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சென்னைக்குள்ள போறதுக்கு ஆட்டோக்காரனுக்கு 1000 1500ன்னு கொடுக்கணும். அங்க ஒரு பஸ்ஸும் கிடையாது, ஒரு ட்ரெயின் கிடையாது, மெட்ரோ கிடையாது, எந்த இளவும் கிடையாது. இதுக்கு முன்னாடி எல்லாம் சென்னைக்காரங்க வெளியூர் போனோம்னா பஸ்ல போவாங்க. இப்ப பஸ்ல ஏறணும்னாலே வெளியூர் போனாதான் பஸ்ல ஏற முடியும். அந்த அளவுக்கு கொடுமை நடந்துகிட்டு இருக்கு சென்னையில. மக்களுக்கு எத்தனையோ பிரச்சனை, மருத்துவ பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பணம் பிரச்சனைன்னு ஊருக்கு போறதுக்காக பஸ்ல ஏறணும்னு நினைப்பாங்க. ஆனா பஸ்ஸே இருக்கிறது இல்ல. பஸ் ஏன் இல்லைன்னு கேட்டா பதில் இல்ல. இதெல்லாம் ஏன் இல்லைன்னு பாக்குறதுக்கு இந்த பொம்மை முதல்வருக்கு நேரம் இல்லை. நான் கோயம்புத்தூருக்கு வந்தேன் இந்த மீட்டிங்ல பேசுறதுக்கு. வீட்டுல கார் எடுத்த 8 மணி நேரத்துல கோயம்புத்தூர் வந்துட்டேன். ஆனா என்னோட உதவியாளர்கள் பஸ் ஏறலாம்னு நினைச்சு போய் 6 மணி நேரமா காத்துக்கிட்டு இருக்காங்க, பஸ்ஸே வரல. ஒரு அவசரத்துக்கு போனோம்னா மக்கள் எப்படி தவிப்பாங்கன்னு பாருங்க. ஏன் இப்படி பண்றீங்க? ஒரு ஒழுங்கான பஸ் ஸ்டாண்ட் இல்ல, பஸ் ஸ்டாண்ட்ல எந்த வசதியும் இல்ல. இன்னைக்கு பால் விலையில இருந்து எல்லாத்தையும் ஏத்திட்டீங்கன்னு கேட்டா ஜிஎஸ்டி பணம் வரல, மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கலன்னு மக்களை ஏமாத்துறதுக்கு எல்லா கதையும் சொல்லுவாங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, ஜெயில இருந்த செந்தில் பாலாஜிக்கும் அவரோட உதவியாளர்களுக்கும் இந்த 1ஆம் தேதி வரைக்கும் மாசம் மாசம் டான் டான் டான்னு 63 லட்சம் ரூபாய் இலாக்கா இல்லாத அமைச்சருக்கு சம்பளமா கொடுத்தாங்க இந்த திருட்டு திமுக. அதுக்கு மட்டும் பணம் எங்க இருந்து வந்தது? இன்னைக்கு என்ன செந்தில் பாலாஜி ராஜினாமா பண்ணிருக்காருன்னா அவருக்கு மனசாட்சி உறுத்து பண்ணாருன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. ஜாமீன் வாங்குறதுக்காக இந்த ராஜினாமா நாடகம் ஆடுறாங்க. இப்படி தமிழ்நாட்டுல எத்தனையோ ஏழ்றைங்க இருக்காங்க. இருக்கிற ஏழ்றைங்க பத்தாதுன்னு இன்னொருத்தர் கிளம்பி வந்திருக்காரு. அடுத்த ஆட்சி எங்க தமிழ் தலைமையில தான் அமையும்னு. அண்ணாமலை, ஸ்டாலினுக்கும் அண்ணாமலைக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. ஸ்டாலின் விடியல் தரேன்னு சொல்லி ஒளறிக்கிட்டு சுத்துறாரு. அண்ணாமலை கூட இருக்கிறவங்களையே வீடியோ எடுத்து வெளியில விட்டுக்கிட்டு சுத்துறாரு. எவ்வளவுதான் வித்தியாசம். அந்த அண்ணாமலைக்கு ஒண்ணுமே தெரியாது.
அவரு ஒரு கட்சிக்கு தலைவரா இருக்கிறத விட கல்யாணத்துல வீடியோ எடுத்து பொழைச்சிருந்தா கூட இன்னும் கொஞ்சம் முன்னேறி இருப்பாரு. அந்த அண்ணாமலை எங்களை பார்த்து சொல்றாரு, 4 வருஷம் அதிமுக ஆட்சியில இருந்தது எங்க சப்போர்ட்லன்னு. தம்பி, நீங்க சப்போர்ட் பண்ணது எங்களுக்கு இல்ல, எங்க ஆட்சிக்கு இல்ல, நீங்க சப்போர்ட் பண்ணது ஓபிஎஸ்க்கு. நாங்க எங்க ஆட்சியை காப்பாத்திக்கிட்டோம், உங்களாலதான் ஓபிஎஸ் காப்பாத்த முடியல. இன்னைக்கு நடு தெருவுல நிக்கிறாரு. இன்னைக்கு ஓபிஎஸ் இருக்கிற நிலைமைக்கு bjp கூப்பிட்டு அவங்க ஆபீஸ்ல இருக்கிற தோட்ட வேலை பாக்குறதுக்கு கூட ரெடியா இருக்காரு. கூப்பிட்டு கூட்டணியில வச்சுக்கோங்க, எம்பிங்களை வாரி கொடுத்துடுவாங்க. யார்கிட்ட வந்து சீன்றாரு அண்ணாமலை? நாங்க என்ன, நீங்க என்ன பேசினாலும் நீங்க காரி துப்புனாலும் உங்க பின்னாடி வர ஆதரவு பெருசுன்னு நினைச்சீங்களா அதிமுகவை? போனா போட்டோம், விட்டுட்டா வீணா போயிடுவாங்களேன்னு தூக்கி சுமந்தா எங்களையே போட்டு பாக்குறீங்களா? இந்த அண்ணாமலை லட்சணம் ஆட்சி லட்சணம் எல்லாம் எங்களுக்கு தெரியாதா? வாயில வடை சுடுறத வழக்கமா வச்சுக்கிட்டு நிறைய பேர் அரசியலுக்கு வந்துடுறாங்க மக்களை ஏமாத்தலான்னு. அண்ணாமலை சொல்றாரு, பாஜக ஆட்சிக்கு வந்தா ஒரு வீட்டுக்கு ஒரு அரசு வேலை தருவாரா? ஏன் வடக்குல 10-15 மாநிலத்துல
வச்சுக்கோங்க. எல்லாம் அதெல்லாம் சொல்லிட்டேன்.
மக்களை ஏமாற்றுறதுக்காக இஷ்டத்துக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு எத்தனையோ கட்சிகள் நடந்து வராங்க. அப்படிதான் பாஜக தமிழக மாநில தலைவர் அண்ணாமலையும் சொல்றார். எப்ப பாஜக தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வர்றது, யார் கேட்க போறது, சொல்ல வேண்டியது தானேன்னு நினைச்சு சொல்றாரு. பாஜக தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்துட்டா ஒரு வீட்டுக்கு ஒரு அரசு வேலை தரோன்னு அண்ணாமலை சொல்றாரு. எப்படி தருவாங்க? வடக்குல 10-15 மாநிலத்துல பாஜக தானே ஆட்சி பண்ணுது. ஆனா பாத்தீங்கன்னா பார்லர்ல இருந்து பானிபூரி விக்கிற வரைக்கும் வடக்குல இருந்து தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வராங்க. எதுக்கு வராங்க? அங்க வேலை இல்லைன்னு தானே வராங்க. யார்கிட்ட வந்து ஏமாத்துறாங்க? இவங்க எதை வேணும்னாலும் பேசலாம்னு நினைச்சுக்கிட்டு பேச. ஏன்னா திமுக ஹிந்து விரோத கட்சி, நாங்க அதிமுக அப்படி கிடையாது. எங்களுக்கு அம்மனும் அல்லாவும் மாரியும் மேரியும் வேற வேற கிடையாது. எங்களுக்கு எல்லாமே ஒண்ணுதான். ஏன்னா இது புரட்சி தலைவரோட கட்சி. ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பே வடிவமாக வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம்னு பாடின புரட்சி தலைவரோட கட்சி. ஹஜ் யாத்திரையோ பழனி யாத்திரையோ வேளாங்கண்ணி யாத்திரையோ எல்லா மத யாத்திரைக்கும் நிதி உதவி கொடுத்து எல்லா மதத்தையும் சமமா பார்த்த புரட்சி தலைவியோட கட்சி. எங்க அம்மாவோட வேதமே மக்களால் நான், மக்களுக்காகவே நான் தான். இந்த தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிற வரைக்கும் மக்கள் மனசுல எங்க புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் ரெட்டையலையும் இருக்கிற வரைக்கும் எந்த கொம்பனாலையும் அதிமுகவை அசைக்கவோ அழிக்கவோ முடியாது. இவங்கெல்லாம் வந்து என்ன வேணும்னாலும் பேசலாம், தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற மாட்டாங்க இனிமே.
இவங்கெல்லாம் மக்களுக்காக ஆட்சி நடத்துறது கிடையாது. நீங்க சொல்லுங்க, இந்த ஊர்ல அதிமுக ஆட்சி காலத்துல நீங்க நிம்மதியா பாதுகாப்பா இருந்த மாதிரி இப்போ உங்களால நிம்மதியா தூங்க முடியுது, நிம்மதியா வெளியில நடமாட முடியுது, தண்ணி வருது, ரோட்டு பாக்குறாங்க, குப்பை அள்ளுறாங்களா? இது தெரியாதவங்க மக்களுக்காக எங்க ஆட்சி நடத்த போறாங்க? திமுக எப்பவுமே மக்களுக்காக ஆட்சி நடத்தாது. ஆட்சி நடத்துற மாதிரி ஒரு காட்சியை நடத்துவாங்க. மக்களை பிரச்சனையில இருந்து திசை திருப்புறதுக்காக ஒரு நாடகம் போடுவாங்க. ஊடகங்களுக்கு தீனி கொடுக்கணும், விளம்பரம் கொடுக்கணும்ன்றதுக்காக ஏதாவது ஒரு டிராமா பண்ணுவாங்க, போட்டோக்கு போஸ்ட் தருவாங்க. அப்படிதான் சமீபத்துல உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு ஒரு மாநாடு நடத்துனாங்க சென்னையில. எல்லா பணக்காரங்களும் வந்திருந்தாங்க. ஆனா வந்த அத்தனை பணக்காரங்களை விட பணக்காரர் ஸ்டாலின் தான். அந்த வந்தவங்க எல்லாரும் உழைச்சு சம்பாதிச்சவங்க. ஆனா ஸ்டாலினும் அவரோட குடும்பமும் மக்கள் கிட்ட சுரண்டியா பணத்தை சம்பாதிச்சவங்க. அவங்க எல்லாம் உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு நடத்துனாங்க. அந்த மாநாட்டுல ஹைலைட்டா இருந்தது ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமான்னு ஒரு பாட்டு. கண்டிப்பா அது இந்த விளையாட்டு, அதான் விளையாட்டு அமைச்சர் உதயநிதி வேலையாதான் இருக்கும். ஏன்னா அவர் தான் வாலிப கலைஞரா, மூணாம் கலைஞரா, இஷ்டத்துக்கு பால்டாயில் பாய்க்கு வந்த பட்ட பேரெல்லாம் பாருங்களேன், நம்ம தலையெழுத்து. ஒரு உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு நடத்தினா யார கூட்டிட்டு வரணும்? அவங்க அம்பானிய கூட்டிட்டு வந்திருக்கணும். ஆனா இவங்க ஆண்ட்ரியாவை கூட்டிட்டு வந்தாங்க. ஏன்னா திமுகக்கு தெரிஞ்சதும் அவங்களால முடிஞ்சதும் அவ்வளவுதான். அந்த மாநாட்டுல ஸ்டாலின் வந்து பஞ்ச் டயலாக் பேசுறாரு. திமுக ஒரு பாசாட்சி, ஒரு மாசாட்சின்னு பேசுறாரு. மனசாட்சி இருக்கிறவங்க யாராவது இதை ஒத்துப்பாங்களா? போட்ட அத்தனை திட்டங்களும் ஃபெயிலு, அமைச்சருங்கெல்லாம் ஜெயிலு, கிடைக்குமான அலையிறாங்க பெயிலு. இதுவா பாசாட்சி? இதுவா மாசாட்சி? திமுக ஆட்சி எதுல எல்லாம் பாசு, எதுல எல்லாம் ஃபெயிலுன்னு நான் சொல்றேன். கரெக்டா இருக்கான்னு நீங்க சொல்லணும். சொல்லுங்க பாப்போம். திமுக உறுப்பினர் சேர்க்க ஃபெயிலு, மூலப்பத்திரம் ஃபெயிலு, உரிமை தொகை ஃபெயிலு, வெள்ள நிவாரணம் ஃபெயிலு, உட்கட்சி பூசல் ஃபெயிலு, உள்ளாட்சி நிர்வாகம் ஃபெயிலு, நிதி நிர்வாகம் ஃபெயிலு, சட்டம் ஒழுங்கு ஃபெயில், பெண்கள் பாதுகாப்பு ஃபெயிலு. 100 விஷயம் இருந்தா 150 விஷயத்துல ஃபெயில் ஆகிற ஒரு ஆள தெரியாத ஆட்சி இருக்குன்னா அது இந்த திருட்டு திமுக ஆட்சி தான், திருட்டு திமுக ஆட்சி தான்.
நீனா படம் எடுத்து கொடுத்துறான்னா.
அவங்க பாஸ் ஆன ஒரே விஷயம் என்னன்னா, லூசான மகன், யார பத்தியும் கண்டுக்காம எதை பத்தியும் கவலைப்படாம வாய்க்கு வந்தபடி கண்டபடி பேசிக்கிட்டு சுத்திட்டு இருந்த லூசான மகனை மாசான மந்திரியா ஒரு பில்டப் பண்ணி காட்டுறாங்க. அவங்க பாஸ் ஆனது அது மட்டும்தான். இதுல நம்ம தலையெழுத்து நாளைக்கு அவரை துணை முதல்வராக்க போறாங்களா? உதறிக்கிட்டே இருக்கிறவரு முதல்வர், உளறிக்கிட்டே இருக்கிறவரு துணை முதல்வரா வழங்கிடும் தமிழ்நாடு. நம்ம எல்லாம் எங்க போய் நிக்கிறது? என்ன நிறைய பேர் கேட்பாங்க, அது என்ன என்ன நிறைய பேர் கேட்பாங்க, அது என்ன நேரு மாமா, காந்தி தாத்தா, தலை தோனி மாதிரி பட்ட பேர் வச்சு கூப்பிடுற மாதிரி நீங்க எப்ப பார்த்தாலும் அடமொழியோட சேர்த்து திருட்டு திமுகன்றீங்களே எதுக்காகன்னு கேட்பாங்க. நான் எப்பவுமே திமுகவை திருட்டு திமுக தான் சொல்லுவேன். ஏன்னா அதானே உண்மை. திருட்டுன்றது திமுக ரத்தத்துல ஊர்ன ஒரு விஷயம், அதை யாராலையும் மாத்த முடியாது. ஓட்டுக்காக கட்ட பொண்டாட்டியே இலவசமா கொடுக்கிறவங்க தான் திமுக காரங்கன்னு நான் சொல்லல, பெரியார் சொல்லியிருக்காரு. இது வேணும்னா வசதியா வீரமணி மறந்துட்டு திமுகக்கு துதி பாடலாம். ஆனா பெரியார படிச்சவங்க, பெரியார மதிக்கிறவங்க, பெரியார பத்தி தெரிஞ்சவங்க யாரும் திமுகவை மதிக்க மாட்டாங்க. நான் என்ன பொய்யா சொல்றேன்? இது திருட்டு திமுக தானே. இப்ப நடக்கிறது கமிஷன் கவர்மெண்ட் தானே. அவங்க கொண்டு வர திட்டங்கள் எல்லாம் பாருங்களேன். என்னப்பா தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரீங்கன்னு கேட்டா, நாங்க லூலு மால் கட்டுவோம், நாங்க பிலிம் சிட்டி கட்டுவோம், 100 ஏக்கர்ல தமிழ் பூங்கா கட்டுவோம், நடு கடல்ல பேனாக்கு செலவைப்போன்னு இஷ்டத்துக்கு சொல்லுவாங்க. இதனால மக்களுக்கு 10 பைசா பிரயோஜனம் இருக்கா? 10 பைசா பிரயோஜனம் இருக்கா மக்களுக்கு? ஆனா இந்த திட்டங்களால கோடிக்கணக்குல ஸ்டாலின் குடும்பத்துக்கு வரும். ஏன் இந்த பணம் எல்லாம் செலவு பண்ணி மக்களுக்கு நல்லது பண்ணுங்க, தடுப்பணைங்க கட்டுங்க. 100 கோடி செலவு பண்ணா 10 லட்சம் ஸ்கூல்ல பாத்ரூம் கட்டலாம். அம்மா உணவகத்தை துற, குடிசையில வாழ்றவங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க, ரோட்டு போடுங்க, பஸ் ஸ்டாண்ட திறங்க, ஆஸ்பத்திரி வாங்க. இப்படி மக்களுக்காக நல்லது பண்ணாம குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கணும்னு நினைக்கிறவங்களை திருட்டு திமுக இல்லாம வேற எப்படி கூப்பிடுறது? இப்படி நான் மட்டும் கேள்வி கேட்டா பத்தாது, நறுக்குன்னு 4 கேள்வி நீங்களும் கேட்கணும். அவங்களுக்கு இப்போ வாலிப கலைஞர் இருக்காரு, பிரச்சாரத்துக்கு உதயநிதி.
வந்து ஒண்ணும் கேட்க மாட்டாரு, ஒரு செங்கலை தூக்கிட்டு வருவாரு. மதுரை எய்ம்ஸ் என்னாச்சுன்னு செங்கலை காமிச்சுக்கிட்டே கேட்பாரு. மக்களை ஏமாத்துறதுக்கு பொள்ளாச்சி மக்களுக்கும் மதுரை எய்ம்ஸ்க்கும் என்னப்பா சம்பந்தம்? நீங்க திருப்பி கேளுங்க. நீங்க கேட்கணும்னு நினைச்சா உதயநிதி கிட்ட கேட்க வேண்டிய கேள்விக்கு எத்தனையோ இருக்கு. நீங்க உதயநிதியை கேளுங்க. உதயநிதி உதயநிதி என்னாச்சு எங்க உரிமை நிதி? உதயநிதி உதயநிதி என்னாச்சு கொரோனா நிதி? உதயநிதி உதயநிதி என்னாச்சு காவேரி நதி? உதயநிதி உதயநிதி என்னாச்சு நீட்டு கதி? உதயநிதி உதயநிதி என்னாச்சு 2G சதின்னு கேளுங்க. நறுக்குன்னு நீங்க 4 கேள்வி கேட்டா தானே அவங்க பயப்படுவாங்க. சும்மாவே அப்பாக்கும் பையனுக்கும் உதறுது, நீங்க எல்லாம் கேட்டா இன்னும் நல்லா உதறும். எப்பவுமே நீங்கெல்லாம் தெளிவாதான் இருப்பீங்க. மறுபடியும் உங்களை குழப்புறதுக்கு வித்தியாசம் வித்தியாசமா விளம்பரம் கொடுத்து வருவாங்க திமுக காரங்க. தயவு செஞ்சு நம்பாதீங்க. யார் ஆட்சியில இருந்தாலும் எங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அண்ணன் வந்து நிக்கிறாரா? நம்ம எம்எல்ஏ வந்து நிக்கிறாரா? நம்ம அமைச்சர் அண்ணன் வேலுமணி வந்து நிப்பாரா? அண்ணன் எடப்பாடியார் வந்து நிப்பாரா? உங்களுக்கு யார் தலைவரா இருக்கணும்னு நீங்க தான் யோசிச்சு முடிவு பண்ணணும். ஒரு எம்பியோ.